தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வர. தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் மூன்று பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் இனி தீங்கை காணாதிருப்பாய். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதா இருக்கிறபடினால் ஆண்டவரே, அப்பா உம்முடைய புதிய கிருபையினால் கர்த்தர் எங்களை நிரப்பி இருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்ற வார்த்தையின் படி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே இஸ்ரவேலின் ராஜா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் நடுவிலே நீர் இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி ஒரு நாளும் தீங்கை காணாதபடிக்கு ஆண்டவரே, ஆண்டவரே ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா தீங்கையும் விலக்கி ஆண்டவரே, பின் தொடர்ந்து வந்த தீங்கைகள் தீங்குகள் ஆண்டவரே, பின் தொடர்ந்து வந்த சத்துருக்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்பட்டு கம்பீரித்து மகிழச் செய்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கட்டும் ஆண்டவரே. இஸ்ரவேலின் ராஜா தங்களுடைய இருதயத்திலே வாழ்கிறதற்கு இடத்தை கொடுக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களிலே கர்த்தர் குடிகொண்டு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான எல்லா தீங்கையும் அழித்து ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகளை நன்மையினாலும் கிருபையினாலும் நீங்க முடிசூட்டுவீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நாளும் இனி உம்முடைய பிள்ளைகள் தீங்கை காணாதிருக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்வீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளின் நடுவே இருங்க சுவாமி. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்துக்குள்ளேயும் நீர் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயமும் உமக்கு நேராக திறக்கப்பட்டதாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.